வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ சச்சிதானந்த கிரி சுவாமிகள் கும்பகோணத்திலே வாழ்ந்த அருளாளரை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஸ்ரீ சச்சிதானந்த கிரி சுவாமிகள் பூர்வாசிரம பெயர் நாராயணசாமி என்பதாகும். இவர் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஈச்சங்குடி என்ற கிராமத்தில் தீட்சித குடும்பத்தில் வந்தவர். இவரது தந்தையின் பெயர் வேங்கட சுப்பிரமணிய சர்மா. சுவாமிகள் தனது 12வது வயதிலிருந்து ஒரு துறவியுடன் பழகி வந்தார். தமது வாழ்நாளில் 18 ஆண்டுகளை குருகுல வாசத்தில் கழித்தார். விதிப்படி வேத அத்தியானம் செய்தார். தமது 25வது வயதில் ஸ்ரீ பஞ்சாட்சர உபதேசமும் ஸ்ரீ சிவசக்தி சுப்பிரமணிய பூஜா உபதேசமும் ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் என்னும் மகானிடம் பெற்றார். சிதம்பர சுவாமிகள் சிறந்த சக்தி உடையவர், ஆசாரசீலர், அனுபவம் ஞானம் நிறைந்தவர். சன்னியாசிகளுக்கே தனிப்பட்ட உபதேசிக்கப்படும் ராஜயோக தாரக மார்க்க அபியாசம் உடையவர். ஸ்ரீ விஸ்வேரானந்த கிரி சுவாமிகள் குருவாக அடைந்தவர். அவரிடம் சுவாமிகளாகிய நாராயணசாமி சர்மா சந்நியாசமும் உபதேசமும் முறைப்படி பெற்று ஸ்ரீ சச்சிதானந்த ஆனந்த கிரி சுவாமிகள் என்னும் ஆசிரம பெயர் விளங்கினார். ஸ்ரீ கேவல்ராம் சுவாமிகள் அனுப்பி வைத்த கிருஷ்ணதாஸ் என்னும் மாணக்கரை சீடராக ஏற்றுக்கொண்டு 3 ஆண்டுகள் குருகுல வாசம் செய்வித்து எல்லா பயிற்சியும் உபதேசம் அளித்து ஸ்ரீ சிவப்பிரகாச ஆனந்தகிரி என்னும் தீட்சா நாமம் சூட்டினார். இந்த நிலையில் ஸ்ரீ சச்சிதானந்த கிரி சுவாமிகள் விபவருடம் வைகாசி மாதம் 1928ஆம் ஆண்டு மகா நிர்வாணம் அடைந்தார். அப்போது சுவாமிகளின் சீடர் சிவப்பிரகாச ஆனந்தகிரி வெளியூர் சென்று விட்டார். சுவாமிகள் அருகில் இருந்த பெயரில் பெருமை தெரியாமல் சாதாரண மனிதர்கள் போல தஞ்சை வடஆற்றங்கரையில் தகனம் செய்து விட்டார்கள். 2-3 நாள் கழித்து கேள்விப்பட்டு வந்த சிவப்பிரகாச ஆனந்தகிரி சுவாமிகள் சுவாமிகளை தகனம் செய்த இடத்தில் மண்ணை திரட்டி வைத்து பின்னர் கும்பகோணத்தில் வளையப்பேட்டை அக்ரஹாரத்தில் சாலைக்கு வடபுறமுள்ள அன்பர் ஒருவரின் தோட்டத்தில் நினைவாலயம் எழுப்பி சுவாமிகளின் யோகதண்டம் முதலிய பொருட்களையும் வைத்து பூஜைக்கு ஏற்பாடு செய்தார்கள். இந்த நிலையில் திருவையாற்றில் ஸ்ரீ சிவப்பிரகாச ஆனந்தகிரி சுவாமிகள் பரிபூர்ணமடையவே சுவாமிகளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வதில் தடை ஏற்பட்டது. இந்த நிலையில் கும்பகோணத்தில் ஸ்ரீ சிவப்பிரகாச ஆனந்தகிரி சுவாமிகளிடத்தில் பக்தி பூண்டு அடியவராக வாழ்ந்த குடும்பம் ரெட்டியார் குளம் வடகரையில் வசிக்கும் வக்கீல் ஆர். கோபாலசாமி ஐயங்கார் குடும்பம். அவர்களிடத்தில் சூட்சுமத்தில் ஸ்ரீ சிவப்பிரகாச சுவாமிகள் ஆணையிட்ட வண்ணம் குருநாதரின் அஸ்தி வளையப்பேட்டையிலிருந்து எடுத்து வரப்பட்டு கும்பகோணம் சோழையப்பன் தெரு காவிரி ஆற்றின் கரையில் வாங்கப்பட்டு ஸ்ரீ சுவாமிகள் நினைவுடன் துளசி மாடமாக அமைக்கப்பட்டது. நிச்சயம் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதிஷ்டானம் அமைந்துள்ள இடம் கும்பகோணம் சோழையப்பன் தெருவில் கிழக்கு பாகத்தில் சாலைக்கு வடபுறம் ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் படித்துறை சந்து அந்த காவிரி படித்துறையில் முடியும். அப்படித்துறையை ஒட்டி கிழக்கு பாகத்தில் உள்ளதே ஸ்ரீ சச்சிதானந்த குரு சுவாமிகளின் அதிஷ்டான கோயிலாக விளங்குகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.